Praise the Lord. நேத்து வந்து நம்ம லாசரு உயிர் தெழுந்ததை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு வந்து லாசருவும் ஐஸ்வர்யவானும் இவங்க ரெண்டு பேருடைய வரலாறை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த வரலாறு, இந்த ஸ்டோரி மூலமா தேவன் நமக்கு என்ன பேசுறாரு, என்ன கற்று கொடுக்கிறாருங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நாளையில இருந்து ஆதியாகமம் 1வது அதிகாரத்துல இருந்து வரிசையா அந்த அடுத்து அடுத்து எந்த எந்த ஸ்டோரி வருதோ கரெக்டா அந்தந்த ஸ்டோரியை நான் வந்து உங்களுக்கு வரிசை பிரகாரமா டெய்லி ஒரு ஸ்டோரி சொல்லுவேன். அது எந்த அதிகாரம், எத்தனை அதிகாரத்துக்குள்ள இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு தெளிவா சொல்வேன். நீங்க பைபிளை வாசிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும். இப்ப பைபிள் வாசிக்கும் போது எனக்கு புரியல, நிறைய சின்ன பிள்ளைங்களுக்கு புரியாது, வாலிப பிள்ளைங்களுக்கு புரியாது, பெரியவங்களுக்கு புதுசா நீங்க வந்து இந்துல இருந்து கிறிஸ்டினா வந்திருப்பீங்க, அப்ப அவங்களுக்கு எல்லாம் புரியாது. அப்படி உள்ளவங்களுக்கு வந்து இப்ப நான் சொல்ல போற அந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு வந்து அதை கேட்டுட்டு நீங்க அந்த அதிகாரத்தை கரெக்டா வரிசையை நீங்க வாசிக்க வாசிக்க உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும். அந்த இதை நீங்க தியானிக்கும் போது தேவன் உங்ககிட்ட ரொம்ப அழகா பேசுவார். என்ன பேசணுமோ அதன்படி தேவன் உங்ககிட்ட பேசுவார். அதை புரிஞ்சு வாசிக்கும் போது உங்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இதை நீங்க பாக்கணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற அந்த வீடியோக்கள் கரெக்டா பார்ட் 1 2 3 போடுற அந்த ஃபர்ஸ்ட் இருந்து உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் கரெக்டா அந்த ஸ்டோரி உங்களுக்கு வரும். லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. லாஸ்ட்ல தான் இந்த வரலாறை பத்தி தேவன் நம்ம கிட்ட என்ன கற்று தாரார், என்ன கற்று கொடுத்திருக்கிறார், இதுல தேவன் என்ன பேசி இருக்கிறாருங்கிறது நான் உங்களுக்கு கடைசியில தான் சொல்லுவேன். நீங்க லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு வந்து பிரயோஜனமா இருக்கும். ஓகே, இப்ப வந்து நம்ம லாசருடைய ஸ்டோரிய பார்க்க போறோம். லாசரு ஐஸ்வர்யவான் இரண்டு பேர் இருந்தாங்க ஒரு ஊர்ல. அதுல லாசரு வந்து ரொம்ப எளிமையான கஷ்டப்பட்ட ஒரு மனுஷனா. அவனுக்கு வந்து ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம உடம்பு சரீரம் ஃபுல்லாவே பற்கள் நிறைஞ்சி போய் இருக்குது. அதாவது பற்கள் வேதத்துல எழுதிருக்கு. பற்கள்னா புண்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த புண்ணெல்லாம் வந்து நாய்கள் வந்து என்ன செய்யுது, நக்குது. அந்த அளவுக்கு அவன் வியாதிப்பட்டு அந்த ஒரு சரீரம் வந்து வியாதிப்பட்டு வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான். சாப்பாட்டுக்கும் கஷ்டப்படுறான். ஏன்னா சின்ன துணிக்கு கீழே விழாத அந்த எச்சி சாப்பாடு எடுத்து சாப்பிட மாட்டோமான்னு வாசல்ல ஏங்கிக்கிட்டு இருக்கிறான். வாசல்ல தான் படுத்திருக்கிறான். ஆனா இந்த ஐஸ்வர்யவானுக்கோ நல்ல வஸ்திரம், விலை உயர்ந்த வஸ்திரங்கள், அவன் வாழ்றதுக்கு சகலமும் அவனுக்கு இருக்கு. எல்லா சந்தோஷத்தோடும் அவன் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆனா வாசல்ல படுத்திருக்கிற இந்த ஏழை ஒருவேளை சாப்பாடு அவனுக்கு கொடுக்கணும், அவனுக்கு செய்ய மனசு இல்ல. தன்னுடைய பணத்தை அவனுக்கு செலவழிக்கிறதுல அவனுக்கு எந்த மனசும் இல்லாம இரக்கம் இல்லாத ஒருவனா அவன் வந்து காணப்படுறான். அப்போ ரெண்டு பேரும் மரிச்சிருந்தாங்க. மரிச்சதுக்கு அப்புறம் வந்து அந்த ஐஸ்வர்யவான் வந்து பாதாளத்துல இருக்கிறாங்க. ஆனா லாசரு வந்து கஷ்டத்தை அனுபவிச்ச லாசரு வந்து பரதீசில இருக்காங்க. சரியா? பரதீசி என்பது பரலோகத்துக்கு சமமான ஒரு இடம், பாதாளங்கிறது நரகத்துக்கு சமமான ஒரு இடம். இயேசு கிறிஸ்து வருகைக்கு அப்புறம் தான் நம்ம பரலோகமும் நரகத்துக்கும் நம்ம போகும். இப்போதைக்கு பரதீசி, பாதாளம் இந்த ரெண்டு தான். லாசரு வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிச்ச லாசரு வந்து இப்ப ஆபிரகாம் மடியில தேற்றப்படுறான், ஆறுதல் அடைறான். அவன் வந்து என்ன பண்றான், சந்தோஷமா இருக்காங்க, சகலமா அவனுக்கு கிடைக்குது. ஆனா ஐஸ்வர்யவானுக்கோ எதுவுமே கிடைக்காம அக்கனியில வந்து அவன் வந்து என்ன பண்றான், நெருப்பு இருக்கிற இடம் மாதிரி அவங்க ஒரு வேதனைய அனுபவிச்சுட்டு இருக்கிறான், ஒரு தண்ணி கூட கிடைக்காம தாகத்தோடு. அப்போ ஆபிரகாம பார்த்து, தகப்பனே, லாசருவ எனக்கு கொஞ்சம் இங்க இறக்கி விடுங்க, அவன் நுனி விரல்ல தண்ணீரை முக்கி எனக்கு என் நாவுல கொஞ்சம் தாகத்துக்கு வைக்கட்டும், அவனை இறக்கி விடுங்கன்னு சொல்லி அந்த ஐஸ்வர்யவான் ஆபிரகாம பார்த்து சொல்றான். ஆனா ஆபிரகாம் வந்து, மகனே, நீ பூமியில வாழும்போது நீ வந்து தேற்றப்பட்ட, சந்தோஷமா வாழ்ந்த, ஆனா அவனோ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சா, நீ அதை நினைத்துக்கொள் உன் மனசுல அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நீங்க இந்த இடத்துக்கு வரக்கூடாதபடியும் நாங்க அந்த இடத்துக்கு வரக்கூடாதபடியும் நடுவுல ஒரு பிளவு உண்டாயிருக்குது. பிளவுன்னா கேப், அதாவது இப்போ சமமா இருந்தாதான் நம்ம அதுல நடந்து அந்த இடத்துக்கு போக முடியும். இங்க இருந்து ரொம்ப தூரத்துக்கு வந்து இடைவெளியா இருக்கு, அதுல நம்ம எட்டு எடுத்து வச்சு போக முடியாத அளவுக்கு ஒரு இடைவெளி. அப்போ யாரும் அங்க இருந்து இங்க வர முடியாது, இங்க இருந்து அங்க போக முடியாது, அந்த அளவுக்கு ஒரு இடைவெளி அந்த இடத்துல இருக்குது. அதனால நாங்களும் வர முடியாது, நீங்களும் போக முடியாதுன்னு சொல்லி ஆபிரகாம் சொல்றாங்க. ஐஸ்வர்யவான் சொல்றான், தகப்பனே, அப்போ என்னுடைய சகோதரர்கள் 5 பேர் இருக்காங்க, அவங்க மனம் திரும்பும்படியா லாசருவ அங்க அனுப்புங்க, அவங்க மனம் திரும்பட்டும், அவங்களும் மறிச்சு இந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது, இந்த கஷ்டத்தை அவங்களும் அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த ஐஸ்வர்யவான் சொல்றாரு. அப்போ ஆபிரகாம் சொல்றாரு, அவங்களுக்கு வந்து மோசேயும் தீர்க்கதரிசிகளும் இருக்காங்க, அவங்க வந்து அவங்க மனம் திரும்பும்படியா அவங்க சொல்லுவாங்க. அவங்க அப்போ வந்து ஐஸ்வர்யவான் சொல்றான், இல்ல, நீங்க மரிச்சு போன லாசருவ உயிரோடு நீங்க அங்க அனுப்பும் போது அவங்க விசுவாசிப்பாங்க, நம்புவாங்க, மனம் திருந்துவாங்க, நீங்க அவனை அனுப்புங்கன்னு சொல்லும் போது ஆபிரகாம் சொல்றாங்க, தீர்க்கதரிசியையும் மோசேயும் நம்பாதவங்க மரித்து போனவங்க எழுந்தே போனாலும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் சொல்றாரு. சரியா? இப்ப இந்த ஸ்டோரியில, இந்த வரலாறுல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம், தேவன் என்ன பேசினார்ங்கிறத இப்ப நான் சொல்றேன். இப்போ வந்து அவன் ஐஸ்வர்யவான் தான் பாவம் செஞ்சான் போடல, எந்த ஒரு பாவமான செயலும் செஞ்சாங்க அப்படிலாம் இதுல எழுதப்படல. ஆனா அவன்கிட்ட இரக்கமே இல்லாத ஒரு குணம் இருந்ததை நம்ம பாக்குறோம். வாசல்ல தான் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டு இருக்கிறான். இப்போ இவங்க கிட்ட வந்து வசதி வாய்ப்பு இல்ல, பாக்குறதுக்கு இல்லைன்னா அது வேற. எல்லாமே இருந்தோம் ஒரு நாய் வளர்த்தா கூட அந்த நாய்க்கு நம்ம எவ்வளவு சாப்பாடு வாங்கி போடுறாங்க. சில வீட்டுல எல்லாம் கறி மீன் நாய்க்கு தனியா அப்படி வாங்கி போடுறாங்கன்னா மனுஷனை பார்த்தா அந்த இரக்கமே இருக்க மாட்டேங்குது. சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி அந்த வேதனை அவங்களுக்குள்ள இரக்கமே இல்லாம இருக்காங்க. ஆனா அந்த மனுஷனுக்கு இவங்க உதவுறதுக்காக தான் தேவன் அவங்கள ஆசீர்வதிக்காங்க. ஏன் அப்படின்னா சில பேருடைய தாய் தகப்பன் வந்து சில பேர் வந்து வேண்டுதல் பண்ணாம தாய் தகப்பன் வந்து துணிகரமா இருந்திருப்பாங்க, பாவத்துல ஈடுபட்டிருப்பாங்க. அப்ப அவங்களுடைய பிள்ளைங்களுக்கும் அந்த கஷ்டம் தொடரும், சரியா? இப்போ அந்த பிள்ளைகளுக்கும் கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி தேவன் அந்த கஷ்டத்தை கொடுத்திருப்பார். அந்த கஷ்டத்துல இப்போ இந்த லாசரு வந்து எந்த பாவமும் செய்யல. ஆனா அவங்களுடைய தாய் தகப்பன் அந்த வழியில வந்து உள்ள பாவங்கள் யார் சேருது? லாசரு சேருது. அந்த கஷ்டத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க. ஆனா அவங்களும் கடவுள்கிட்ட வேண்டுவாங்க தானே, எனக்கு உதவி செய்யுங்க, நான் கஷ்டப்படுறேன்னு அழுவாங்க. அப்ப கர்த்தர் அவங்களுக்கு உதவணும்னு நினைப்பாங்க. யார் மூலமா உதவணும்னு நினைப்பாங்க? நல்ல வசதியா இருக்கிறவங்க, காசு இருக்கிறவங்க ஏழை எளியவங்களுக்கு கூடுங்கன்னு எதுக்கு சொல்றாங்க? உங்க வஸ்திரத்துல 2 இருந்தா நீங்க 1 கொடுங்க. அது அந்த காலத்துல வந்து இப்படி நிறைய வந்து துணிமணி கிடையாது யாருக்கும். 1 அல்லது 2 தான் இருக்கும். 1 இருக்கிறதே அப்பெல்லாம் பெருசுன்னு சொல்லுவாங்க. அப்போ 2 இருக்கிறது ரொம்ப பெருசு. அதுல நீங்க 2 இருக்குன்னா 1 கொடுங்க. ஆனா இப்போ எப்படி நமக்கு நிறைய இருக்கும். இப்போ 1ல 2 கொடுங்கன்னா எப்படின்னா, இப்போ ஒரு கிறிஸ்துமஸ்க்கு நீங்க ட்ரெஸ் எடுக்கிறீங்க, ஒரு 1,00,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களும் இருக்காங்க, 50,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களும் இருக்காங்க, 10,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களும் இருக்காங்க, 1000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களும் இருக்காங்க. நீங்க 1,00,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு ஏழை எளிய மக்களுக்கு எடுத்து கொடுக்கணும். 50,000 ரூபாய்க்கு பாதி, அதாவது 1,00,000 ரூபாய் ட்ரெஸ் எடுக்கிறீங்கன்னா நீங்க பாதி ஏழை எளியவங்களுக்கு கொடுக்கணும். நிறைய ஏழை எளியவங்களுக்கு கொடுக்கலாம். பாதி அப்படின்னா 50,000 ரூபாய்க்கு எவ்வளவு பேருக்கு நீங்க கொடுக்கிற அந்த உதவி, நீங்க செய்யற அந்த உதவி, அந்த ஏழை மக்கள் எவ்வளவு சந்தோஷப்பட்டு உங்களை வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்துதல் உங்களை ஆசீர்வதிக்கும். இன்னும் மேல உங்களுக்கு இன்னும் தேவன் உங்களை அதிக அதிகமா இன்னும் ஆசீர்வதிப்பார். நல்ல நாட்கள்ல நீங்க எடுக்கும்போது ஏழை மக்களுக்கும் நீங்க எடுத்து கொடுக்கும்போது தேவன் அதை பார்க்கிறார். தேவன் அதை பார்த்து சந்தோஷப்படுறார். கஷ்டப்பட்டு அழுகிற நேரத்துல அவங்களுக்கு ஒரு புது துணி கிடைக்கும் போது, அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கும் போது அவங்க சந்தோஷப்படுறத தேவன் பார்த்து சந்தோஷப்படுறார். அவங்க அழுகும் போது தேவன் பார்த்து கண்ணீர் வடிக்கிறார். என் பிள்ளைக்கு உதவ முடியலையே, நான் உதவி செய்யணும்னு சொல்லி நான் ஆசீர்வதிச்சு கொடுக்கறவங்க எல்லாம் என் பிள்ளைய ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்களேன்னு அவர் அங்க கண்ணீர் வடிப்பார். அதனாலதான் தேவன் இங்க இருக்கிறத ஏழை எளிய மக்கள் கொடுக்கணும்னு சொல்றாரு. இன்னும் ஒண்ணு, நமக்கு போக மீதிய நான் சொல்றேன். இப்போ ஒரு வீடு இருக்கும், கார் இருக்கும், அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் இருக்கும். இது போக எக்ஸ்ட்ரா இப்போ நிறைய பேர் எப்படின்னா ரெண்டு வீடு கூட பரவாயில்ல, 3 வீடு, நிறைய தோட்டங்கள், எஸ்டேட்டு, கார்லாம் ஒரு கார் போதும், 2 கார் போதும், எக்கச்சக்கமா வாங்குவாங்க. ஆனா தேவையில்லாத செலவுகளை பண்ணி வேஸ்ட் பண்ணுவாங்க. அதை செய்யாம ஏழை எளிய மக்களுக்கு செய்யும் போது அவங்க வாழ்த்துறது உங்களை ஆசீர்வதிக்கும். நிறைய பணம் சேர்த்து வச்சா நாளைக்கு அதுவே உங்களுக்கு வந்து ஆபத்துல முடியும். பிள்ளைகள் சொத்துக்காகவே எத்தனையோ வீடுகள்ல நான் வந்து இது உண்மையான அனுபவத்துல சொல்றேன், எத்தனையோ வீடுகள்ல எங்க அம்மா அப்பா செத்து போயாச்சுன்னா சொத்தாட்டு நமக்கு வரும். பிள்ளைகளுக்கு பாசம் கூட இல்லாம சொத்து மேலதான் கண் இருக்கும், அது மாதிரி ஆயிரும். ஆனா நீங்க ஏழை எளிய மக்களுக்கு மற்றவங்களுக்கு இரக்கத்தோடு செய்யும் போது அவங்க ஆசீர்வதிக்கிறது மட்டும் இல்ல, உங்க பிள்ளைகளும் உங்களுக்கு பிரியமான பிள்ளைகளா தேவன் வைப்பாரு. அந்த இருதயம் பிள்ளைகளும் உங்களை விரும்பத்தக்கதாக மாற்றுவார் தேவன். பிள்ளைகளுக்கு இருதய கல்லா மாறுறதும் உங்களுடைய செய்கையினாலதான். உங்களுடைய நீங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பணத்தை மேல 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 சேர்த்து எந்த பிரயோஜனமும் இல்ல. ஒரு வியாதி வந்துச்சுன்னா அது வியாதிக்கு செலவு பண்றதை நான் சொல்லல. இப்ப நீங்க பணம் எதுக்கு சேர்க்கறீங்க? நல்லா சாப்பிடலாம், நல்லா அனுபவிக்கலாம். அந்த ஒரு சுகர் வியாதி, சாதாரண ஒரு சுகர் வியாதி தான் இப்ப எல்லாத்துக்கும் வருது. வந்தாலே நீங்க அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, தேவையானது உங்களால சாப்பிட கூட முடியாது. இதெல்லாம் எதனால தேவன் அனுமதிக்கார்? நம்ம கிட்ட இருக்கிற சில தவறுகளாலதான். நமக்கு தெரியாது நம்ம செய்யறது தப்புன்னா. இறக்க குணம் நம்ம கிட்ட இருக்கணும், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும். இன்னைக்கு நம்ம நல்லா சுகபோகமா வாழ்ந்துடலாம், ஆனா பின்னாடியா நம்மளுடைய மரணம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு பின்னாடி நம்ம ஆத்துமா அனுபவிக்க போற அந்த வேதனைகள் இப்போ நம்ம லாசரு கதையிலையும் லாசரு ஐஸ்வர்யவனுடைய இந்த வரலாறுல நம்ம பார்த்திருக்கோம். இது இப்போ வந்து சகேயு என்ற ஒரு மனுஷனை நம்ம பாக்குறோம். இயேசு கிறிஸ்து வந்து அவங்க வீட்டுக்கு தங்க வாரன உடனே யார்கிட்டயாச்சும் அநியாயமா நான் காசு வாங்கியிருந்தா அவங்களுக்கு நாலு தனியா கொடுத்துருந்தேன். அந்த ரட்சிப்பு, அந்த அந்த இயேசு கிறிஸ்து வந்ததுனால, ரட்சிப்பு வந்ததுனால என்ன பண்றாங்க, ஏழை எளிய மக்கள் மீது இரக்கம் வருது. ரட்சிப்புன்னா என்னது? நீங்க விசுவாசிச்சுட்டா, தேவனை விசுவாசிச்சுட்டா ரட்சிப்புன்னு நினைக்கிறோம். ரட்சிப்புன்னா பாவங்கள் மாறணும், பாவத்துல இருந்தா பாவத்துல இருந்து விலகணும். நம்ம வந்து இரக்கமே இல்லாம கோபத்துக்கு அடிமையா இருந்தா அதுல இருந்து வெளி வரணும். இதெல்லாம் நீங்க பாவங்கள் மாற்றும் போதுதான் ரட்சிப்புக்குள்ள இருக்கீங்கன்னு அர்த்தம். ரட்சிப்புக்கு சில பேத்துக்கு வந்து இன்னும் வரைக்கும் அவங்களுக்கு அர்த்தமே புரிய மாட்டேங்குது. விசுவாசிச்சுட்டோம், தேவனுக்குள்ள வந்துட்டோம், ஆலயத்துக்கு வந்துட்டோம், அப்ப ரட்சிக்கப்பட்டுட்டோம்னு நினைக்கிறாங்க. உங்க சுபாவங்கள், பழைய சுபாவங்கள் மாறினாதான் நீங்க ரட்சிப்புக்குள்ள வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். வியாதியா இருக்கிறவங்களை பார்க்கணும், வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரம் கொடுக்கணும், உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுக்கணும். இப்படின்னு நிறைய நம்ம வேத வசனத்துல பார்க்கிறோம். அப்ப நீங்க எனக்கே செய்தீர்கள்னு சொல்றாரு. நீங்க ஏழை ஏழை எளிய மக்களுக்கு செய்யற அந்த ஒவ்வொன்றும் எனக்கே செய்தீங்கன்னு சொல்றாங்க. அப்போ கர்த்தருக்கே நம்ம கடன் கொடுக்கிறோம் அப்படிங்கறத வேத வசனம் தெளிவா சொல்லுது. உங்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னா நீங்க ஏழை எளியவங்களுக்கு கொடுக்கணும் தான். மேலும் மேலும் நீங்க கொடுக்க கொடுக்க இன்னும் மேன்மேலும் ஆசீர்வாதம் தருவார் ஏசப்பா. அந்த நீங்க கொடுக்கும் போது தேவனும் சந்தோஷப்படுவாங்க, இந்த ஏழை மக்களும் சந்தோஷப்படுவாங்க. அதனால உங்க ஆத்மாவும் பரலோகத்துக்கு போகும், பரலோகமும் சந்தோஷப்படும். தேவன் இது மூலமா உங்கள்கிட்ட பேசியிருக்காங்கன்னு நான் நம்புறேன். வந்து நாளையில இருந்து ஆதியாகமம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் கரெக்டா அந்த ஸ்டோரியை நீங்க பார்த்துட்டு பைபிள் வாசிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். உங்க பிள்ளைகளுக்கும் அதை வாசிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸ்டோரி கேட்டுட்டு வாசிக்கும் போது நான் வருஷ பிரகாரமா கரெக்டா உங்களுக்கு அந்த ஸ்டோரியை சொல்லுவேன். வந்து லூக்கா 16வது அதிகாரம் 24வது வசனத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த வரலாறை நம்ம பார்க்க முடியும். இப்ப நம்ம பிரேயர் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, இந்த வேளையிலும் பிள்ளைகள் இடத்துல ஏசப்பா நீங்க கற்றுக் கொடுத்தது அப்பா எத்தனையோ பேர் வாழ்க்கையில இதுவரைக்கும் கடைபிடிக்காம இருந்திருக்கலாம். ஆனா இந்த நாள்ல இருந்து நீங்க பேசிருக்கீங்க ஏசப்பா, அவங்க வாழ்க்கையிலையும் அதை கை கொண்டு வாழ நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த எண்ணங்கள் ஒவ்வொருவரையும் பார்க்கும் பொழுது ஏசப்பா இரக்க குணங்கள் வர அப்பா நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இதுவரைக்கும் எப்படிப்பட்ட இருதயமா இருந்தாலும் என் தேவன் அவங்க இந்த நாள்ல இருந்து ஒரு இரக்க குணம் உள்ள இருதயமாய் மாறவும் அப்பா உமக்கு பிரியமான வாழ்வு வாழவும் நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. நாங்கள் உலக வாழ்க்கை கொஞ்ச காலம்தான் தகப்பனே, ஆனா அதற்கப்புறம் அப்பா இது ஒரு எக்ஸாம் மாதிரி அப்பா. நாங்க இதுல டெஸ்ட்ல பாஸ் ஆகுனாதான் அப்பா நித்திய காலமாய் வாழ போகிற அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாங்க ஏசப்பா அங்க வருவதற்கு ஆயத்தமுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாங்க ஏசப்பா, கிருபை தாங்க ஏசப்பா. ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபை கொடுங்க ஏசப்பா. இந்த உலக வாழ்க்கையிலேயே ஏசப்பா உண்மையும் பரிசுத்தமுமாய் வாழ்ந்து அப்பா உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்த ஏசப்பா ஒவ்வொருவருக்கும் ஏசப்பா தகப்பனே நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல ஒரு இருதயமாய் வாழ்ந்து பிள்ளைகள் ஏசப்பா உங்க பிள்ளைகளாய் வளர நீங்க உதவி செய்யுங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளத்தை ஒவ்வொருவருக்கும் நீங்க கொடுங்க ஏசப்பா. கேட்ட இந்த ஸ்டோரியில இருந்து கற்றுக்கொண்ட எல்லாவற்றையும் அவங்க கை கொண்டு வாழ நீங்க உதவி செய்யுங்க. பிள்ளைகளிடத்துல நீங்க பேசின அந்த தயவுக்காக நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. நீங்க ஏசப்பா ஒவ்வொருவரையும் நீங்க அப்படியாய் ஆசீர்வதிங்க. மற்றவர்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நிறைய நிரம்பி வழிகிற அந்த ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க கட்டளையிட போற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.